வணக்கம். நிறைய வாடிக்கையாளர்கள் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு இந்த கும்பராசிக்கு இப்போது இருக்கக்கூடிய நேரத்தை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம இன்னும் நிறைய விளக்கி சொல்லியிருக்கோம். இந்த குரு பெயர்ச்சியாகி ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுறாருங்க. உங்களுடைய விரயஸ்தானமாகிய 12வது பாவத்தை குரு பார்க்குறாரு. செலவெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு மங்களமான செலவாக இருக்கும். ஒன்று வீட்டை விரிவாக்கம் செய்வீங்க, அல்லது புது காரு வாங்குவீங்க, அல்லது வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வீங்க, அல்லது வீட்டில் யாருக்காவது மங்களமான சுப நிகழ்ச்சிகளை கல்யாணத்தை நடத்துவீங்க. அடுத்தது இந்த குருன்ற கிரகம் உங்கள் ஜாதகத்தில் 10வது வீட்டை பார்க்குறாரு. தொழில் உங்களுக்கு விருத்தி ஆகும். இருக்கிற இடத்துல உங்களுக்கு விருத்தி ஆகலாம், அல்லது நீங்கள் உங்களுடைய தொழிலை நீங்கள் சொந்த தொழிலாக இருந்தால் விரிவாக்கம் பண்ணுவீங்க. அடுத்தது கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ரிஷபத்திலேருந்து கன்னியா ராசியை பார்க்குறாரு. அப்படின்னா கும்பராசிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே எண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்கு சரியாக அந்த 8வது வீடாக இருக்கும். உடம்புல இருந்த நோய் நீங்கி உங்களுடைய ஆயுள் பலம் பெறக்கூடிய காலங்க கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறந்த பலனாக இருக்கும். இதெல்லாம் சொல்லிங்க உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும். அடுத்த வருஷம், அதாவது மார்ச் மாதம் 30ஆம் தேதி இந்த சனி பெயர்ச்சி ஆகி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி ஆகி அப்படியே மீனத்துக்கு போயிடுவார். மார்ச் மாதம் 30ஆம் தேதி இந்த சனி இங்கே பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னால் ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் வீட்டு உள்ளே வந்து சேருவார். நல்லா போய் கொண்டிருக்கக்கூடியதில் மனதில் சில குழப்பங்கள் இருக்கும். இதுக்கு மிக சிறந்த பரிகாரம், வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா கும்பராசிக்காரர்கள் அப்படியே போய் திருவண்ணாமலையில் கால் வைங்க. திருவண்ணாமலை தரிசனம் உங்களுக்கு இந்த சூழ்நிலையை மாற்றி கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், புகழை கொடுக்கும், கீர்த்தியை கொடுக்கும், செல்வாக்கை கொடுக்கும். அதை முயற்சி பண்ணுங்க. இது ஒன்று இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. அடுத்தது மிக முக்கியமாக சிம்மராசிக்காரங்களை பாருங்க. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஒன்று உங்களுடைய சுய புத்தி வேலை செய்யணும், அல்லனா சொல் புத்தியாவது வேலை செய்யணும். இந்த காலகட்டத்தில் இந்த சிம்ம ராசிக்கு குரு 10ல் சஞ்சாரம் பண்ணுறாருங்க. 10ல் குரு என்ன செய்யும்? பதவியையும் பதியையும் பறிக்கும், கஷ்டம் கொடுக்கும். பதவியில் பிரச்சனையை கொடுக்கும், இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிப்போம், அங்கே போனாலும் நமக்கு பிரச்சனைகள் இருக்கும். ரெண்டாவது திருமணமாகி கணவன் மனைவி உறவில் ஸ்லாக்கியம் இல்லாத சூழ்நிலையை கொடுக்கும். விட்டு கொடுத்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள், சொந்தமாக முடிவு பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் தெய்வ வழிபாடுகளில் ஈடுபாடு காட்டுங்க. அதாவது உங்களுடைய மிக சிறந்த நண்பர் யார் தெரியுங்களா? சிம்மராசிக்காரவங்களுக்கு your best friend உங்களுடைய உடம்பு. அந்த உடம்பை முதல்ல நீங்கள் நல்லா பார்த்துக்கொள்ளுங்கள். சிம்மராசிக்கு குரு 10ல், அது மட்டும் இல்லாமல் அந்த குரு பார்வைப்படக்கூடிய இடம் அப்படின்றது சிம்மராசிக்கு 2வது வீடு.
சுகஸ்தானமாகிய 4வது பாவம், அப்புறம் ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6வது வீடு. என்ன நோய் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் மருந்து, அதுக்கு உண்டான வழி, அதுக்கு உண்டான தடத்தை தேடி பிடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சிறந்த பரிகாரம் சொல்லணும்னா சுதர்சன ரட்சையை, சனி கவச ரட்சையை சேர்ந்தால் போல அணிங்க. ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சியில் கேது உங்கள் வீட்டு உள்ளே வந்துடுவார். கேதுன்ற கிரகம் சிம்மத்துக்கு 100% பகை பெற்ற ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாற்கடலில் கடைந்த பொழுது அந்த அமிர்தம் உண்டதை காட்டி கொடுத்தது சூரிய பகவான். அதனால் அந்த பகையை வந்து வெல்வதற்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் சனி கவச ரட்சை, சுதர்சன ரட்சை. சூரிய நாராயணன் கையில் வலது கையில் பார்த்தீங்கன்னா சுதர்சன ரட்சை, சுதர்சன சக்கரம் இருக்கும். அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியது. அப்படின்னா இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். லோக சமஸ்தா சுகினோ பவந்து.